ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் cinema வில் நடிக்க வந்த தேவதை இயக்குனர் Bharathiraja அவர்கள் அறிமுகப்படுத்திய பல கதாநாயகிகளில் ரஞ்சிதாவும் ஒருவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என அனைத்து முன்னணி நடிகரிலும் நடித்தவர். தமிழ் cinema வின் முன்னணி நடிகர்கள், மலையாள cinema வின் முன்னணி நடிகர் என முக்கியமான திரைப்படங்கள் நடித்து புகழ் பெற்றவர் நடிகை ரஞ்சிதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு மாபெரும் இயக்குனர் Bharathiraja இயக்கிய நாடோடி தென்றல் திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். இந்த திரைப்படத்தில் Karthik, பாண்டியன் போன்ற முன்னணி கதாநாயகர்கள் நடித்திருந்தார்கள். இந்த பட வெற்றி அவரை புகழின் உச்சிக்கு கூட்டி சென்றது. Bharathiraja இயக்கம், Karthik கதாநாயகன் என்பதால் மிகுந்த எதிர்பார்ப்போடு அந்த திரைப்படம் வெளிவந்தது. அதேபோன்று பல முன்னணி கதாநாயகருடன் நடிக்கக்கூடிய வாய்ப்பும் அந்த படத்தை தொடர்ந்து ரஞ்சிதா அவர்களுக்கு வந்தது. ஜெய்ஹிந்த், கர்ணா ஆகிய படங்களில் Arjun உக்கு ஜோடியாக நடித்தார். அதன் பிறகு தோழர் பாண்டியன், அமைதிப்படை போன்ற திரைப்படங்களில் Sathyaraj அவர்களுக்கு கதாநாயகியாக நடித்தார். தமிழச்சி என்ற திரைப்படத்தில் நெப்போலியன் அவர்களுக்கும், மம்முட்டி கதாநாயகனாக நடித்த மக்களாட்சி திரைப்படத்திலும், Vijayakanth கதாநாயகனாக நடித்த பெரிய மருது திரைப்படத்திலும், Prabhu கதாநாயகனாக நடித்த சின்னவாத்தியார் திரைப்படத்திலும் கதாநாயகியாக நடிக்கத் தொடங்கினார். இவர் நடித்த அனைத்து திரைப்படங்களும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. மக்கள் மத்தியிலும் புகழ்பெற்ற கதாநாயகியாக வலம் வந்தார். எந்த கதாநாயகிக்கும் இல்லாத அதிர்ஷ்டம் இவருக்கு அமைந்தது. மிகவும் முன்னணி நட்சத்திரமாக விளங்கிய Karthik படம்தான் இவருக்கு முதல் படம். மிகவும் உச்சத்தில் இருந்த இயக்குனர் Bharathiraja தான் இவர் இயக்கிய முதல் படம். இதனால் தொடர்ந்து Vijayakanth, Sathyaraj, Prabhu என முன்னணி கதாநாயகனாக இருந்த நடிகர்களோடு நடித்து புகழ் பெற்றார். நாடோடி தென்றல் என்ற தமிழ் திரைப்படத்தில் அறிமுகம் ஆவதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தெலுங்கு திரையுலகில் அறிமுகமானார். அவர் அறிமுகமான படம் மதுபாலா அவர்கள் இயக்கிய கடப்பா ரெட்டம்மா என்ற திரைப்படமாகும். அதே ஆண்டில் அவர் இரண்டாவது படமான பிரேம பஞ்சரம் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். இரண்டு படங்களும் வணிக ரீதியாக பெரிதாக வெற்றி பெற்றன. ஆனால் அதன் பிறகு Bharathiraja இயக்கிய நாடோடி தென்றல் படத்தில் நடித்தார். அது அவருக்கு தமிழிலும் மிகப்பெரிய தளத்தை பெற்றுத்தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நடிக்க ஆரம்பித்து இரண்டாயிரம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னட மொழிகளில் முன்னணி கதாநாயகியாக திகழ்ந்தவர். இரண்டாயிரம் ஆண்டில் இந்திய இராணுவ மேஜர் ஒருவரை திருமணம் செய்து கொண்டார். மேலும் அவரது திருமணத்துக்கு பிறகு நடிப்பிலிருந்து ஓய்வு பெற்றார். இந்த ஜோடி இரண்டாயிரத்தி இரண்டில் விவாகரத்து பெற்றது.
இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் மீண்டும் நடிக்க வந்தார். மேலும் இரண்டாயிரத்தி பத்து வரை திரைப்படங்களில் துணை கதாபாத்திரங்களில் மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் முக்கிய வேடங்களிலும் நடித்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சுவாமி நித்யானந்தா அவர்களுடன் சந்நியாசம் சென்றார். அந்த காலகட்டத்தில் நித்யானந்தை மையப்படுத்தி பல சர்ச்சைகள் இருந்தன. இருந்தாலும் அதை அவர் கண்டுகொள்ளவில்லை. இப்போதும் நித்யானந்தா அவர்கள் ஆசிரமத்தில் தான் அவர் இருந்து வருகிறார். அந்த காலகட்டத்தில் நடிகை ரஞ்சிதா நித்யானந்தா அவர்களின் படுக்கையறை காட்சிகள் பரபரப்பை உண்டு பண்ணியது. இந்த படுக்கை காட்சிகளை சன் டிவி ஒளிபரப்பியது. அவர்கள் இருவரும் வீடியோ புனையப்பட்டது என்று கூறி சன் டிவி மற்றும் இதர சேனல்கள் மீது பெங்களூருவில் உள்ள கோர்ட்டில் வழக்கு தொடுத்தார்கள். பெங்களூரில் உள்ள தடய அறிவியல் ஆய்வகம் அந்த வீடியோ நித்யானந்தா மற்றும் ரஞ்சிதா அவர்களின் வீடியோ என்று உறுதி செய்தது. செய்தி சேனல்களுக்கு எதிராக கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் ரஞ்சிதா புகார் அளித்தார். புகார்தாரரின் தனியுரிமை மற்றும் கண்ணியத்தை மீறியதற்காக ரஞ்சிதாவிடம் மன்னிப்பு கேட்க பல்வேறு செய்தி சேனல்களுக்கு கோர்ட்டு உத்தரவிட்டது. தமிழ் cinema வில் நல்ல நடிகையாக புகழ்பெற்று விளங்கியவர் ரஞ்சிதா. ஆனால் நித்யானந்தா பிரச்சனையில் அவர் சற்று விமர்சனங்களை சந்திக்க நேர்ந்தது. நடிகை ரஞ்சிதா அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடத்தையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு நாடோடி தென்றல், பொண்டாட்டி ராஜ்யம், கிழக்கு வீதி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு Walter Vetrivel, Madurai Meenakshi, Muthu, band master போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு அமைதிப்படை, வீட்டை பாரு நாட்டை பாரு, கேப்டன், அதர்மம், ஜெய்ஹிந்த், தோழர் பாண்டியன், என் ஆசை மச்சான், பெரிய மருது, அத்தமக ரத்தினமே போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கருப்பு நிலா, தொட்டில் குழந்தை, கர்ணா, சின்ன வாத்தியார், தமிழச்சி, பாட்டு வாத்தியார், மக்களாட்சி, சீதனம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தாயகம், முஸ்தபா, புருஷன் பொண்டாட்டி போன்ற திரைப்படங்களிலும், தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பகைவன் திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு உரிமை போர், தாஜ்மஹால் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரம் ஆண்டு சுதந்திர தினம், இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மாயன், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஆஹா எத்தனை அழகு, இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அமுதே செல்வம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார்.
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அமிர்தம், சாசனம், நெஞ்சில் ஜில் ஜில் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மாயக்கண்ணாடி, தண்டாயுதபாணி போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சரோஜா, பொம்மலாட்டம் படங்களிலும், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அழகர்மலை, வில்லு ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ராவணன் திரைப்படத்திலும் நடித்தார். இதேபோன்று மலையாள திரையுலகிலும் பல திரைப்படங்கள் நடித்திருந்தார். அதன் படங்களையும் வெளியான வருடத்தையும் காணலாம். மாஃபியா என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வெளியானது. ஜானி வாக்கர், சாமயம், கங்க நாட்குறிப்பு போன்ற திரைப்படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வெளியாகின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு விஷ்ணு, தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சுந்தரி நீயும் சுந்தரன் ஞானும், சிந்துர ரேகா, கர்மா போன்ற திரைப்படங்களை நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஸ்வர்ண சிம்ஹாசனம், ஒரு யாத்திரை மொழி ஆகிய படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தட்டகம், பிரிட்டிஷ் சந்தை, ரக்தராட்சிகள் சிந்தாபாத், ஹைகுடுனா நிலவு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு புதுமுகங்கள் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இவைகள் அனைத்தும் அவர் நடித்த மலையாள திரைப்படங்களாகும். இதேபோன்று தெலுங்கு cinema க்களிலும் பல திரைப்படங்கள் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கடப்பா ரெட்டியம்மா, இதுதான் அவர் முதன் முதலில் அறிமுகமான திரைப்படம். இரண்டாவது படம் பிரேம பஞ்சரம். இந்த இரண்டு திரைப்படங்களும் தெலுங்குவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு நாகசக்தி, தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு கேப்டன், தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மாவி சிகுரு, டாடா மனவாடு, ரெண்டு குடும்ப கதா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சூப்பர் ஹீரோக்கள், சுவ கங்ஷலோ, அதிரிந்தி குரு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஸ்ரீ ராமுலியா, இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மைசம்மா ஐபிஎஸ் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இவைகள் அனைத்தும் அவர் தெலுங்கில் நடித்த திரைப்படங்கள். இதே ஒன்று கன்னட மொழி திரைப்படங்களில் பல நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு புருஷோத்தமா, தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு சுருங்கரா ராஜா, தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அக்னி ஐபிஎஸ், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அஜு ஆகிய கன்னட படங்களில் நடித்திருக்கின்றார்.
இதே ஒன்று இந்தி cinema விலும் ஒரு படம் நடித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டைரக்டரின் ஃபைனல் கட் என்ற திரைப்படத்தில் நடித்திருக்கின்றார். திரைப்படங்களில் நடித்தது மட்டுமல்லாமல் பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்திருக்கின்றார். சின்ன சின்ன ஆசை, பந்தம் போன்ற தொலைக்காட்சி தொடர்களிலும், மைன கபக்ஷி என்ற தொடரிலும், இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் கிருஷ்ணதாசி கிருஷ்ணவேணியாக அதில் நடித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ரோஜா தொடரிலும், அம்மை காபுரம் என்ற தெலுங்கு தொடரிலும், தெக்கத்தி பொண்ணு என்ற தொடரில் இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதுகளிலும், இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பத்து வரை மணிக்கூண்டு என்ற தொடரிலும், சிகரம், சிங்கார சிட்டு போன்ற தொலைக்காட்சி தொடர்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மாவி சிகுரு என்ற திரைப்படத்திற்காக சிறந்த துணை நடிகைக்கான நந்தி விருது இவருக்கு வழங்கப்பட்டது. இவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நடிப்பு வாழ்க்கையை ஆரம்பித்த ரஞ்சிதா அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் நடிப்பில் நல்ல பெயரையும் புகழையும் பெற்ற நல்ல நடிகை ஆவார்.